எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ. இன்று திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் காணும் அனைவரும் எல்லா நலங்களும் எல்லா வளங்களும் பெற்று நீடூழி வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்கள் கனவுகளும் லட்சியங்களும் விரைவில் ஈடேற வேண்டும் என்று நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்களுடைய மேலான ஆதரவிற்கு என்னுடைய பணிவான வணக்கங்களும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்மக்கிட்ட திறமை இருக்கும், உண்மை இருக்கும், உழைக்கின்ற எண்ணம் இருக்கும், இருந்தாலும் வாழ்க்கையில் முன்னேற முடியவில்லையே அப்படிங்கின்ற கவலையும் இருக்கும். இதுக்கெல்லாம் நம்மளுடைய வறுமை தான் காரணமா அப்படின்னு பலவாறு யோசிக்க தோணும். இதுக்கு நான் ஒரு சின்ன கதை சொல்கிறேன். அதாவது நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சே நம்ம வாழ்க்கையில் எப்படி வெற்றி அடையலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன கதை. ஒரு நாட்டு இளவரசி தன்னுடைய அண்டை நாட்டு அரசர்களுக்கு ஒரு சிறந்த தேநீர் விருந்து கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறா. அப்போ அந்த விருந்து எப்படி இருக்கணும்னா, இதுவரை யாருமே தராத ஒரு சிறந்த தேநீர் விருந்தாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறா. அதனால் ஒன்றொன்னையும் பார்த்து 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 நம்ம வீட்டிலே ஒரு ஃபங்க்ஷன்னா அதுக்கு ஒன்றொன்னையும் பார்த்து பார்த்து நம்ம செய்வோம் இல்லையா? இன்றைக்கு நம்ம வீட்டில் சாப்பிட்டு போனவர்கள் அவங்க வீட்டுக்கு போனவங்க போய் கூட அதை பற்றி தான் பேசணும், அவ்வளோ சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம் தானே. அது மாதிரி தான் அந்த அரசியும் இளவரசியும் நினைச்சா. அதனால் பரிமாறுற உணவுலேருந்து அது பரிமாறுற தட்டு, டம்ளர் எல்லாமே ஸ்பெஷலாக இருக்கணும்னு நினச்சா. அதில் முக்கியமான ஒன்று இந்த தேநீர், டீ. நம்ம அரண்மனையில் தயாரிக்கிற டீ அவ்வளோ சிறப்பாக இல்லையே, ஆனால் பெஸ்ட்டான ஒன்றை நம்ம கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறா. உடனே தன்னுடைய அரண்மனை அதிகாரிகளை கூப்பிட்டு சுற்றி பார்த்து எங்கே பெஸ்ட்டான சிறந்த தேயிலை கிடைக்குதோ வாங்கிக்கிட்டு சிறந்த தேநீர் தயாரிப்பாளர்களையும் கூட்டிகிட்டு வாங்க, நம்ம இந்த தேநீர் விருந்துக்கு அவர்களை பயன்படுத்திக்கலான்னு. அந்த அரசு அதிகாரிகளும் பல இடத்துல தேடி பார்த்து கூட்டிகிட்டு வராங்க. ஆனாலும் இளவரசிக்கு திருப்தியே இல்லை. தானே மாறுவேடம் அணிந்து சிறந்த தேயிலையை தேடி புறப்படுறான். அப்போ ஒரு மலைப்பாங்கான இடத்துல ஒரு இளைஞன் ஒரு டீ கடை வச்சுருக்கான். அவன் ரொம்ப வறுமையில் இருக்கிறவன். ஆனால் அவனுக்கு உழைக்கணும்னு எண்ணம் இருக்குது, அருமையாக டீ போடுற திறமை இருக்குது, நேர்மை இருக்குது. இப்படி எல்லாம் இருந்தும் அவனுக்கு ஒன்றே ஒன்று தான், வறுமை. அந்த வழியாக வந்த இளவரசி அந்த இடத்துல டீ குடிக்க உட்கார்றா. அவளுடைய கூட வந்த அரசு அதிகாரிகளோட அவர்கள் எல்லாம் மாறு வேடத்தில் தான் இருக்கிறாங்க. அப்போ இந்த இளைஞன் வந்து அவர்களை பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சு, இவர்கள்லாம் மாறு வேடத்தில் வந்திருக்கிறாங்க. இவர்களை நம்ம நல்லா கவனித்தா நம்மளுடைய வாழ்க்கை மாறுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குதுன்னு நினச்சான். அவனும் ரொம்ப ஏழ்மை. அவன் வச்சிருக்க டீ கடையில் சம்டைம்ஸ் சர்க்கரை இருக்காது, பால் இருக்காது, இது ரெண்டும் இருந்தால் டீ தூள் இருக்காது. இப்படி ஒரு வறுமையான நிலைமையில் இருக்கிறப்ப அவன் உள்ளார போய் பார்க்கும்போது கொஞ்சம்தான் டீ தூள் இருந்தது. ஆனால் இவர்களுக்கு சிறப்பாக டீ போட்டு கொடுத்தோம்னா நம்ம வாழ்க்கை மாறும் அப்படிங்கிற நம்பிக்கை அவன்கிட்ட இருந்தது. அப்போ என்ன செஞ்சான், அவன்கிட்ட இருக்க டீ தூளை வச்சு ஒரு டீ தயாரித்து தேநீர் தயாரித்து கொடுக்குறான். அதை சாப்பிட்ட இளவரசிக்கு ஒரே மகிழ்ச்சி, வித்தியாசமான சுவையில் இவ்வளோ நல்லா டீ போட்டிருக்கானே அப்படின்ட்டு பக்கத்தில் இருந்த அவன் அரண்மனை அதிகாரிகளை பார்க்குறான். அவர்கள் முகத்திலும் ஒரு திருப்தி, வித்தியாசமான சுவையில் இருக்குதே அப்படிங்கிற ஒரு உணர்வு அது முகத்தில் தெரியுது. அந்த இளைஞனை கூப்பிட்டு சொல்கிறா, இந்த டீ எதில் தயாரித்த அப்படின்னோடனே அவன் உண்மையை சொல்கிறான். உண்மையிலுமே எனக்கு உங்களுக்கு டீ தயாரித்து கொடுக்கறதுக்கு எனக்கு கொஞ்சம்தான் தேயிலை இருந்தது. நான் என்னடா செய்கிறதுன்னு யோசித்து என் தோட்டத்து பக்கம் போனப்போ அங்கே ரோஜா செடிகளில் ரோஜா பூத்திருந்தது. அப்படியே திரும்பி பார்த்தப்ப ஒரு ஆரஞ்சு மரத்தில் ஆரஞ்சு காய்ச்சிருந்தது. அது இரண்டையும் பறித்து வந்து கரெக்டான அளவில் இந்த டீயோடு மிக்ஸ் பண்ணி நான் போட்டேன். அதாவது ரைட் ப்ரப்போர்ஷன், எதையுமே கரெக்டாக கையாண்டா எல்லாமே சிறப்பாக இருக்கும் இல்லையா? கோபமும் சந்தோஷமும் துக்கமும் எதையும் கரெக்டாக ஹேண்டில் பண்ணோம்னா எல்லாமே நமக்கு நன்மையாக தானே இருக்கும். அது மாதிரி அவன் அந்த ஆரஞ்சையும் ரோஸையும் கரெக்ட் ப்ரப்போர்ஷனில் போட்டு அருமையான டீ தயாரித்து அந்த இளவரசிக்கு கொடுத்ததுனால நம்பிக்கை, இது நம்ம கரெக்டாக செஞ்சுருக்கோம், அந்த இளவரசிக்கு கரெக்டாக பிடிக்கும்னு ஒரு கான்ஃபிடென்ட் எல்லாமே அவனுக்கு அந்த இளவரசிக்கு அந்த டீ ரொம்ப பிடிச்சிருந்தது. உடனே அவன் அந்த இளவரசி தன்னோட அரசு அதிகாரிகள்கிட்ட, இனிமேல் நம்ம அரண்மனையில் எப்பயும் டீ தயாரிக்கவும் இந்த விருந்து இல்லை, எப்பொழுது விருந்து நடந்தாலும் இவன் தான் நம்மளுக்கு டீ தயாரித்து கொடுக்கணும்னு சொல்லி அவனை அவனோட அரண்மனைக்கு அழைத்து செல்கிறாள். எப்படி ஒரு கொஞ்சோண்டு டீ பவுடர் இருந்ததை எதோடு எதை கரெக்டாக மிக்ஸ் பண்ணி அந்த டீயை தயாரித்து நம்பிக்கையோடு பரிமாறி இருந்த அந்த இளைஞனோட வாழ்க்கை ஒரே நாளில் எப்படி மாறிச்சு, அது மாதிரி தான் நாமளும் நம்பிக்கையோடையும் நம்மளுடைய திறமையை, தன்னம்பிக்கையை நேர்மையோட கலந்து ஒரு செயலை செய்யும்போது நம்மளுடைய வாழ்க்கை கட்டாயம் மாறும். அந்த இளைஞனை போல் நம்பிக்கையோடு செயல்படுங்க, நல்லதே நடக்கும். இந்த கருத்து உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. எப்பயும் போல் எனக்கு உங்களுடைய மேலான ஆதரவை கொடுங்க. நன்றி.